Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெயம் ரவி, நித்யா மேனன், வினய், டி ஜே பானு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. காதலிக்க நேரமில்லை படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
காதலிக்க நேரமில்லை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் அஹ், கிருத்திகா மேமோட இயக்கத்தில் ரஹ்மான் சார் மியூசிக்கோட Jayam Ravi sir and Nithya Menen ma'am நடித்து ஜனவரி பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எங்களுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த திரைப்படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Jayam Ravi sir after a long time full length romantic movie பண்ணுறாரு. ரொம்ப நல்லா இருக்குது ஆஃப்டர் லாங் டைம் அவரை ஸ்க்ரீனில் ஃபுல் லென்த் ரொமான்ஸ் மூவியில் பார்க்குறதுக்கு. Nithya Menen ma'am very selective with the roles, but after Thiruchitrambalam எங்களுக்கு எங்களுக்காக இந்த காதலிக்க நேரமில்லை பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க ரெண்டு பேரோட பேரிங்ஸ் ஆன் ஸ்க்ரீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரிஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். அண்ட் அது அது எல்லாரும் ரசிப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அண்ட் வினய் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. It's a new role for him, but he has done it very well. And T J Bhanu ma'am also has done a great job in the movie. We welcome you, ma'am. And Yogi Babu sir வழக்கம் போல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அஹ் இந்த படமே ரொம்ப என்டர்டெய்னிங்காக குடும்பத்தோட பார்க்குற மாதிரி ஃபுல் லென்த் ரொமான்ஸ் மூவி. இந்த பொங்கல் அப்போ எல்லாரும் எங்களை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். And Gaming sir, Lawrence Kishore sir, Shanmugaraja sir, Latha Naidu ma'am, everyone have done their best. எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கும் அண்ட் ஹானஸ்ட் ஒர்க்கும் இந்த படத்துக்காக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you.
இந்த படம் வந்து it's romantic காம்னு சொல்கிறாங்க, drama, everything like <laughs> it's like it's very interesting film. இவங்க கிரு எனக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் கொடுத்தாங்க இந்த ஸ்கிரிப்டை. ஃபஸ்ட்டு சினாப்சிஸ் கொடுத்தாங்க. நான் படிச்சுட்டு அவ்வளோ பேசினேன். நான் ஒரு பக்கம் படிச்சுட்டு இவ்வளோ பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க என்கிட்ட. And it's I mean Jayam sir அன்னைக்கு ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி லைக் சிங்க பெண் இயக்குனர்னு சொன்னாங்க. நான் சிங்க பெண் பெண்களோட இயக்குனர் நிறைய படம் பண்ணியிருக்கேன். இது நாலாவது படம். It's a wonderful experience working with female directors. Like இவங்க சொன்ன மாதிரி, ஆங்கர் சொன்ன மாதிரி, லைக் இந்த கலர் சென்ஸ்னு இருக்கு இல்லைங்களா, அது நிஜமாகவே இந்த படத்தில் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அது ரியலி லைக் அது பெண் இயக்குநர்கள் மட்டும்தான் அதை பண்ண முடியும். It's a wonderful thought process and story மட்டுமே கிடையாது, அஸ் அ விஷுவலாக எல்லாமே ஒரு Everything is measured and thing designed. நான் வந்து நிறைய விஷயம் புரியாது. ரவி சார் சொன்ன மாதிரி எனக்கு நிஜமாவே அது புரியாது, ஏன் இதை சூஸ் பண்ணுறாங்க, எப்படி இது இருக்கும் அப்படின்ட்டு. ஒன்ஸ் அதை டிசைன் பண்ணி வந்ததுக்கப்புறம் அதை செட்டில் பார்க்கும்போது வாவ் அப்படின்னு தோணும். அந்த அந்த மூமெண்ட் எவ்ரி ஃப்ரேம்லேயும் அது இருக்கும் அஸ் அ கலராக பார்க்கும்போது. And Keera, really I love the the dialogue, the way you write the, this film. Like it's brilliant, like you know. Um, uh, like uh, Ravi sir சொல்கிற மாதிரி நிஜமாவே அது திணற மாதிரி தான் இருக்கும் அது. It's it's a great thing. And of course we have a very disciplined actor, Jayam sir, Ravi sir, and it's very punctual, very disciplined and அழகாக நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஐ மீன் அண்டர்ஸ்டாண்டிங் திங்ஸ், ஒரு விஷயம் கூட சொல்ல மாட்டாங்க. Whatever director says is follows that. He respect the director and do that. And our actor like Nithya ma'am, like Nithya is always, எப்படி சொல்கிறது, லைக் எனக்கெல்லாம் வந்து நான் என்ன சொல்லுவேன், நித்யா இங்கே தான் பொசிஷன், இங்கே வந்து அப்படி நில்லுங்கன்னா ஆ சரி அப்படின்னு அவங்க கவனிக்காத மாதிரியே இருக்கும். ஆக்ஷன் சொன்னதுக்கப்புறம் அப்படி எக்ஸாக்டாக வந்து கத்தி மாரி நிறுத்திப்பாங்க. It's like அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. And of course every director's first choice அவங்க. And she's a angel of performance. Like it's always it's a great thing to work with you, Nithya. And Vinay sir, I mean நான் உன்னாலே உன்னாலேக்கு அப்புறம் இப்போ தான் அவரை பார்க்குறேன். I mean like of course, sorry sir, like I seen Doctor also, like <laughs> and it's a different role. And இது இந்த இந்த படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஒரு டீம் வந்து எல்லாருமே டிசிப்ளினாக இருப்பாங்கன்றது ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ தான் பார்க்குறேன். It's everything is perfect and everything and everyone happy to work on this. And T J Bhanu, and she is also again wonderful performance. Like நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப சட்டிலாக அழகாக நடிச்சு கொடுத்துட்டு போனாங்க. அண்ட் இது ஃபென்டாஸ்டிக்கான ஃபில்மு. நீங்கள் ஜனவரி ஃபோர்டீன்த் அன்றைக்கி வருது. I hope உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Kaadhalikka Neramillai ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் எனக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃப்ரம் the heart வேலை செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராம் காம் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபீல் பண்ணி இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்கோம்.
Thank you Kiru ma'am. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஃப்ரம் ரொம்ப லாங் ஜேர்னி மேம்க்கும் எனக்கும். நான் மேமோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது நான் அவங்க எவால்வ் ஆன விஷயத்த நான் பயங்கரமாக பார்த்தேன். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரிப்ட் நான் பேப்பர் ராக்கெட்லேயே நான் உங்ககிட்ட சொன்னேன், ரைட்டிங்காக பயங்கரமாக இருக்கு மேம், பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு. இந்த படம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட கொடுக்கும்போது நான் படிச்சுட்டு சொன்னது, மேம் பயங்கர மெச்சூர்டாக போல்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எனக்கு அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க ரைட்டிங் அவ்வளோ தெளிவாக நீட்டாக கிளாரிட்டியாக இருந்தது. அண்ட் ஷூட்டிங் போயிட்டு ரஷஸ் வர வர ரஷஸ் பார்த்துட்டு நான் சொன்னேன், மேம் மேக்கிங்காக அடுத்த லெவலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஃபிலிமோகிராஃபியில் இதுதான் ஒன் ஆஃப் the best மேக்கிங்காக இருக்கும். அண்ட் எடிட்டிங் வந் வந்த ஆரம்பித்த பிறகு அவங்க எனக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எதனா ஒன்று சொன்னால் அதுக்கப்புறமா அவங்க அதுக்கு நாலு ரெஃபரன்ஸ் காட்டுவாங்க. எதனா நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு இதை பாரு அதை பாருன்னுவாங்க. டப்பிங்கில் ரவி சார் எதனா சொல்லிட்டாருன்னா அது வந்து சொல்லுவாங்க, ரவி சார் சொன்னார் அப்படி பண்ணலான்னுவாங்க. நித்யா மேம் எதனா சொன்னால் அது வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி மாதிரி கொலாபரேட் பண்ணி ஜாலியாக ஒர்க் பண்ணோம். Very happy working with ma'am. And wonderful cast. நான் சொன்ன மாதிரி Ravi sir, Nithya ma'am and Vinay sir, Bhanu ma'am. ஆக்சுவலாக நான் பயங்கரமான ஃபேன் நித்யா மேம்க்கும் ரவி சாருக்கும், வினய் சாரோட பயங்கரமான ஃபேன். நான் இவங்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா லைக் ஆல் எனக்கு அந்த அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. பட் இந்த படத்தை அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். டிஜே பானு மேம் பற்றி சொல்லணும். அண்ட் லாஸ்ட் நான் அதை ஐ டிடன்ட் மென்ஷன். நான் எப்பவுமே சொல்லுவேன் மேம், அந்த பால்கனி சீன் இருக்குது செகண்ட் ஹாஃபில் சாருக்கும் ரவி சாருக்கும் டிஜே மேம்க்கும் அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, லைக் பிரிச்சிருப்பாங்க, ஒரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் எப்பவுமே அந்த சீன் பார்க்கும்போது சொல்கிறேன், மேம் இது பயங்கரமாக பண்ணியிருக்காங்க மேம் இவங்க அப்படின்னு. So so lovely working with all of you sir and ma'am. And best crew I had technically Gavmic brother, wonderful camera, ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காப்புல. And production design Latha ma'am and Raj bro, each and every frame பயங்கரமாக செதுக்கியிருக்காங்க. And sound department Vijay sir and Rahmatullah. இதெல்லாம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பண்ணி முடிச்சு நாங்கள் படம் ஒன்று பண்ணியிருந்தா, அதுக்கு நேற்று தான் தலைவரோட ஆர்ஆர் ஒரு ரெண்டு ரீல் பார்த்தேன். அவர் படத்தோட மூடை அப்படியே அடுத்த லெவலில் எலிவேட் பண்ணி வச்சிருக்காரு. நான் பயங்கரமாக எக்ஸைட் ஆகி மேம்க்கு உடனே மெசேஜ் போட்டேன், மேம் இது அடுத்த லெவலில் இருக்கு மேம் சார். அதுதான் தலைவன் தலைவன் தான், தொண்டன் தொண்டன் தான்ன்ற மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு காட், ஒரு பயங்கரமான ஒரு மியூசிக், ஒரு மேஜிக் பண்ணி வச்சிருக்காரு மியூசிக்காக. So I am very excited for Jan fourteenth. நல்ல படம் பண்ணியிருக்கோம், வந்து பாருங்கள். Please do watch in theatres. Thank you so much. Thanks all.